சொன்ன கேள்வி வேணாண்ணா.
ஏ தம்பி, நான் எதை சொன்னாலும் நீ அதுக்கு மரியாதை தான் பண்ணிட்டு இருக்கிற.
ஆமா, ஆமா.
சரி, அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறானே, தம்பி நீ என்ன பண்ணலாம்?
ஆமா.
நீ வானா, நாம பேசிக்குவோம், எதுவா இருந்தாலும் பாத்துக்குவோம் அப்படின்னு ஒரு துணிச்சலா பேச மாட்டியே.
ஆமா. ஆமா.
எப்ப பார்த்தாலும் பீசு போன வண்டி கதையா பேசிட்டு இருக்கிற.
ஆமா. அண்ணா, நீதான் பொம்பளை மேல ஆசை வச்சு வாடா தம்பி வாடா தம்பின்னு நினை கூப்பிட்டு இருக்கிற.
ஆமா.
நான் ஒண்ணும் உன்ன மாதிரி ஒரு பொம்பளை ஆசை கொண்டவன் கிடையாது.
ஆமா.
எனக்குன்னு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது.
ஆமா.
எனக்குன்னு ரெண்டு வப்பாட்டி இருக்குது.
ஆமா.
அந்த நாளையும் விட்டுட்டு என்னால வர முடியாது.
வாடகையாவது விட்டு வந்துடுறா போயிட்டு.
எது?
வாடகை விட்டு வந்துரு.
இல்ல இல்ல, நீ பார்த்தா பாரு, பாக்கலனா போ. எனக்கு என்ன, நான் போறேன் போ.
ஏ தம்பி, சத்தார கம்முனுடா தம்பி.
ஏய், என்ன கம்முனுற?
நான் நீர் சாப்பிட்டு நெட்டியில போய் உட்காருன்னு சொல்றேன்.
ஆமா.
நீயோ அவ தூக்கி போட்டுருவா, நான் செத்துருவான்னு சொல்றேன்.
ஆமா.
ஏ தம்பி, ஏ வந்துருதுடா.
என்னது?
வந்துருதுடா வந்துருதுடா.
நீ வந்தா என்னகிட்ட சொல்லாத போயிட்டு வந்துரு. ஆமா.
நீ தம்பி உடையான், படைக்கு அஞ்சான், சும்மா சொல்லுகிறாங்க.
ஆமா. தம்பி உடையாரு, அண்ணன் படையாச்சு. ஆமா. இல்லை, தம்பி உடையவன் படைக்கு அஞ்சான்.
ஆமா, தம்பியை நம்பினோர் கைவிடப்படார் அப்படி என்று சொல்லுவார்கள்.
ஆமா ஆமா.
அது போலதான் நீ இருக்கிறன்னு ஒரு துணிச்சல்ல நான் மட்டும் விட்டு அழைச்சிட்டேன்.
ஆமா. ஆமாடா.
ஏன்னு கேட்டா அந்த ஆச்சாவாகி ஆரியமாலையை பார்த்த நேரமா எனக்கு நினப்பு பூரா ஆச்சாவாகி ஆரியமாலை பார்க்கணுமே பார்க்கணுமே அப்படின்னு தான் தோணுது.
ஆமா. ஆமா. ஆமா.
நான் இப்ப என்ன நினைக்கிறேன்னா, அவளுக்கு மூக்கோனது இருக்கும்.
ஆமா, ஆமா. அப்புறம் ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை இருந்தா மூக்கு இல்லாத இருக்கும்.
இல்ல
ஒரு மூக்கானது இருக்குன்னா அப்ப உனக்கு என்ன ரெண்டு மூக்கா இருக்குது?
இல்ல தம்பி,
இல்ல உனக்கு பொம்பளை பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு.
இல்லப்பா,
ஆரியமாலைக்கு மூக்கு இருக்கும்.
இருக்குது இருக்குது.
சரி.
அந்த மூக்குல அவ போட்டிருக்கா பாரு.
ஆமா. ஆமா.
என்னது? மூக்குத்தி.
வாத்துக்கல்லு மூக்குத்தி.
வாத்துக்கல்லு மூக்குத்தி.
ஆமா.
அந்த வாத்துக்கல்லு மூக்குத்தியா இந்த வல்லவானோ போயமாவே.
ஆமா. வாத்துக்கல்லு மூக்குத்தியா வல்லவான போய் அமர்வே.
அம்மா வாத்துக்கல்லு மூக்குத்தியாய் மூக்குத்தியாய் வல்லவானோ நானோ போயாமார்வே.
வாத்துக்கல்லு முக்கிதியா அம்மா முக்கிதியா வல்லவான போய் அமர்வே.
வாத்துக்கல்லு மூக்குத்தியாக அந்த ஆச்சாவாகி ஆரியமாலா மூக்கிலே போய் உட்கார்ந்து நான் கையை வைக்கக்கூடிய அந்த மூக்களை கையை வச்சு அப்படியே தடவி சூவன் கண்ணிடுவேன் கையாலாகும் இந்த நேரம்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆமா,
வந்த உடனே பூஜை பண்ணி
தடவி சூவன் கண்டிடுவேன் நானும் கண்டிடுவேன் நானும் கையாலாகும் இம்மா இந்த நேரம்.
சொல்ல போனா
நம்மள யாரும் சேர்க்கல.
சொல்ல போனா
தடவி தூகம் கன்றேடுவே கையாலாலும் எந்த நேரம்.
போக அவர இந்த கருத்து வந்து ஒண்ணு பண்ணி
ஆமா,
கொண்டாந்து வைக்கணும்.
மூக்கு மேலே கையை வச்சு தெய்வ சுகம் கன்றிடுவேன்.
ஊரு பேரு என்ன நடக்கும் சொல்ல போனா
இருடா இருடா.
ஆச்சாவாகி ஆரியமாலா அவ மூக்குக்கு மேல மூக்குத்தியா போய் அமர்ந்து அவ மூக்குல கைய வச்சு அப்படியே தடவி சுகம் கண்டுடுவேன்.
ஆமா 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 ஆமா.
மூக்குல கையை வச்சு இருக்கிற ஊழையெல்லாம் நோண்டி எடுத்து வந்துடுறேங்கிற.
மூக்கு மேலே.
நீ மூக்குத்தியா போய் உக்காராங்கிறிய.
ஆமா
அடிக்கிற சித்திர மாச வெயிலிலே அவ உடம்புல வேர்வை வரும்.
ஆமா ஆமா
வேர்வையில உடனே போய் தண்ணியை ஊத்துவா.
ஆமா
தண்ணியை ஊத்துனா உடம்புக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கும், சளி இரும்பல் வரும்.
ஆமா ஆமா
இது என்னடா இது சளி பிடிக்குதுன்னு சளியை சிந்திரன் உன்னை சிந்தினானா மூக்குல இருக்கிற மூக்கு தீனி புடிங்கிட்டு கீழே ஓடி விடுவ.
ஆமா ஆமா.
அப்ப நீ செத்தும் மாடி வாயோடா சிவலோகம் சேர்வாயோடா.
செத்தே மாடிவாயோடா சிவலோக சேர்வாயோடா.
ஆமா, நீலாம் செத்து விடுவ. அப்புறம்லாம் கல்யாணம் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா
என்னடா
நேரா அப்புறம் கண்ணு மூடி கல்யாணம் தான்.
இது? எப்படி பேசினாலும் அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிற.
ஆமா
நீயே ஒரு யோசனை சொல்லுனாலும் அதுவும் சொல்ல மாட்டேற.
ஆமா
தம்பி, எனக்கு இப்பதான் சரியான யோசனை வருது.
என்ன யோசனை?
ஏன்னா அந்த ஆச்சாவாகி ஆரியமாலா இருக்கின்றாளே,
ஆமா ஆமா.
ஆமா
அவ சேலெல்லாம் கட்டுவாளா?
அப்புறம் என்ன முண்டுகட்டு நிப்பா?
ஏ தப்பா பேசாதடா கண்ணே.
இதெல்லாம் கேட்கிற கேள்வி.
ஏனென்றால் ஒரு பெரிய பெரிய மகாராணி.
அவ கட்டக்கூடிய சேலை எல்லாம் பட்டாடையா தான் கட்டுவா.
ஆமா
ஆமா, அந்த பட்டாடையில ரொம்ப நாள் வச்சிருந்தா அந்த பட்டாடையில என்ன இருக்கும்?
ஆமா ஆமா
பட்டாடை மடிப்பு கலையாத அப்படியே இருக்கும்.
ஐயோ அப்போ செம்ம சிரிப்புடா தம்பி. போடா போடா பைத்தியக்காரா பைத்தியக்காரா. அந்த பட்டாடையில இருக்கக்கூடிய அந்த
எதே சொல்லு.
ஆமா
சீலை உண்டாகவே செய்வானோ பொய்யாமறே.
செங்கனே சேலைக்குள்ளே சீலப்பேனா போயாம.
ஆமா, செங்கனி சேலைக்குள்ளே சீலப்பேனாய் நானோ பொய்யாமறே.
செங்கண்ணே இலைக்குள்ளே சில பேராயமா போயாமர்வே.
அவ கட்டக்கூடிய செங்கனி சேலையிலேயே நானும் ஒரு சீலப்பெண்ணாக ரூபமானது மாதிரி ஆச்சாவாகிய ஆரியமாலாயை கடிக்க கூடாத இடத்தெல்லாம் கடிச்சு வச்சிருண்டா தம்பி.
ஆமா ஆமா
வாயா வாயா.
அதனால என்ன சொல்ற?
ஆமா போலாமா போலாம்.
வா போகலாம் இப்பயே. வா ஓடியா போலாம்.
அந்த சமாச்சாரம்
அப்படி இருக்க.
அப்படி இருக்க.
பாஞ்சாலா
பாஞ்சாலை பிச்சைமுத்து ஏய்மலை சுரேஷ்
சுரேஷுக்கு சுரேஷுக்கு.
சொன்னா கேளு. ஆரியமாலா ஆரியமாலா சிந்தனை இருக்காத.
ஆமா
சீலப்பேனா நீ போறதான்.
ஆமா, போய் கடிச்சிருண்டா தம்பி.
நீ கடி கடி, நான் உன்னை கடிக்க வேணான்னு சொல்லல.
ஆமா
நேரா தாதிமார்களை கூப்பிட்டு, தாதிமார்களா என்னன்னு தெரியல, நம்ம பீரோவில் வச்சிருந்த சேலையில சீலப்பேனை நிறைய இருக்குது, இந்த மாதிரி இதை சுடுதண்ணில் வச்சு அமுக்குங்க அப்படின்னு சேலையை சுடுதண்ணில் வச்சு கொதிக்க கொதிக்க சேலையை போட்டு உள்ள எடுத்தான்னா நீ மூட்டை பூச்சா இருக்கிறங்கிறிய, அப்படியே சீலை பெண்ணா இருக்கிற நீனு மேல வந்து மிதப்ப, அப்ப நீ செத்து போவ.
ஆமா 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 ஆமா
ஆரியமலையை கல்யாணம் பண்ண முடியாது. சொன்னா கேளு, அது ஒரு பெரிய இடத்து பொம்பளை, நம்ம ஒரு இல்லாத விட்டு ஆம்பளை.
ஆமா ஆமா
ஒரு பெரிய இடத்து பொம்பளை நம்ம போய் கல்யாணம் பண்ண முடியுமா?
முடியாது.
வேணாம், நான் வேணாம்.
தம்பி, நான் என்ன பண்றதுனே தெரியலடா தம்பி.
தெரியல.
இதுக்கு மேல என் உசுரை விட்டுலான் இருக்கேன்.
ஆமா
இது வர நீ ஒசுர விடுற மாதிரினாலும்
ஆமா,
ஆமா
சமயபுரம் வந்து மாரியாகிட்ட சொல்லிவிட்டு சாவு.
இல்ல அப்படிலாம் சாக முடியாது.
ஏன்
ஏன்னா நான் பார்க்கணும் அவளை, பார்க்காம இந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன்.
ஆமா
இல்லைன்னா மறியல் பண்ணுவோம் இங்கே.
வர ஏய், இங்க என்ன மறியல் பண்ணா சிங்கம் தான் வரும், செருத்து தான் வரும்.
ஆச்சாவைக்கு ஆரியமலா கல்யாணம் பண்ணணும், நீ அப்படியே ஆ ஓஹோ அப்படின்னு வந்துருவாங்க எல்லாரும்.
ஆமா
ஏண்டா இவன் என்னடா இவன் நம்ம இருக்கிறது நடுக்கானகத்துல
ஆமா
ஆமா
ஆரியமாலையை கல்யாணம் செய்யணும் கல்யாணம் செய்யணும் இவன் சொல்லுவானா?
ஆமா,
இவன் ஓஹோன்னு நம்ம சத்தம் போடணுமா?
ஆமா
ஏதோ சத்தம் எல்லாம் ஓட்டிடுவாங்களா?
அப்படி சொல்லிடுவோம்.
என்ன சொல்லுவ?
இந்த மாதிரி எனக்கு ஆரியா பூ மாலையை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
ஏய், ஜெயில புடிச்சு போட்டுருவாங்க.
அட்டா ஆமா
எங்க நாட்டு மகாராணி நீ என்ன காதலிக்கிற அப்படின்னு உன்னை கையை வெட்டுவாங்க, காலை வெட்டுவாங்க.
ஆமா சரிதான்.
சொன்னா கேளு, வா வீட்டுக்கு போவோம்.
தம்பி, எனக்கு வேற ஒன்றும் ஐடியா ஒன்றும் தெரியல.
தெரியல.
ஐயோ,
நான் கல்யாணம் பண்ணிட்டு தான் ஆகணும், வரணும்.
ஆமா
ஆமா ஆமா
சின்ன பார்த்தான் காத்தராய சுவாமி எதை சொன்னாலும் கேட்கிற மாதிரி தெரியல.
ஆமா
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 சரி, எது நடந்தாலும் நடக்கட்டும் என்பதாக சின்ன மகாராஜன் ஒரு
ஆமா
ஆமா
எல்லா நீரெடுத்து
ஆமா
கொல்லளவா மந்திரித்தான்.
எல்லாமே
ஆமா,
கொல்லாவே வந்திருப்பா
எல்லளவே நீரெடுத்து கொல்லளவா அவன் மந்திரித்தான்.
எல்லாமே நீரெடுத்து கொல்லாவே
எல்லளவு நீரெடுத்து கொள்ளளவா மந்திரித்த உடனே ஆச்சாவாகிய ஆரியமாலா சிந்தனையை மறக்கின்றார் காத்தவராய சுவாமி.
ஆமா ஆமா ராகவ
உடனே சொல்றாராம், இல்லை சின்ன, என்னடா இம்ம நேரம் காட்டிலே இருந்துட்டோம்,
என்ன?
ஆமா
இவன் போய் விபூதியை போட்டது மந்திரிச்சதை மறந்துட்டான், ஆரியமாலா சிந்தனையே கிடையாது,
ஆமா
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 வாடா சமயபுரம் போலாம்னு காத்தவராய சுவாமியும் சின்ன மகாராஜனும் அவன் சமயபுரம் தாயே தேடியதா
ஆமா
தேடியாதா லோகமாதா
தேடியதா சங்கரனாரும் அம்மா வாரங்கே
சமயபுரம் அம்மா தேடியதா தேடியதா சங்கரியா
தேடியரா தேவா தேவா
அம்மா வாரங்கே
என்ன சமயபுரம் அம்மா தேடியரா தேடியரா சங்கரனாரும் அம்மா பாலரங்கே
தேடியதா லோகமாதா சமயபுரம் அம்மா தேடியதா தேடியதா சங்கரனா
தேடியரா தேவா தேவா
அம்மா வாரங்கே
அந்த மன்னவன் அம்மா சின்னவனோ சின்னவனோ
சின்னவன
லோகமாதா
மாறி பெற்றே தாயே பாலகனோ
மன்னவன அம்மா சின்னவன சின்னவன
சின்னவனோ தேவா தேவா.
மாறி பெற்றே அம்மா பாலகானோ.
அம்மா பாலகன.
காத்தவராய சுவாமியும் சின்ன மகாராஜனும்
ஆமா
ஆமா
மகமாரி இருக்கும்படியான சமயபுரத்தை தேடி வருகின்றார்.
ஆமா
ஆமா
சமயபுரமே வந்தவுடனே
ஆமா
ஆமா
சின்னானும் காத்தவராயனும் தாய் மகமாரியை பார்த்து
ஆமா
ஆமா ஆமா.
என்ன செய்யறாங்க?
தாயாரே சருணோ என்னை என்ற தாயாரே சருணோ,
தாயாரே சரணம் என்னை என்ற தாயாரே சரணம்
தாயாரே சருணோ என்னை என்ற தாயாரே சருணோ,
தாயாரே சரணம் என்னை என்ற தாயாரே சரணம்
தாயாரே உன் பாதம் தவையடம் போட்டினேன்,
தாயாரே உன் பாதம் தாயாரும் போற்றின
தாயாரே உன் பாதம் தவையடம் போட்டினேன்.
தாயாரே உன் பாதம் தாயாரும் போற்றின
மாதாவே சருணோ என்னை என்ற மாதாவே சருணோ,
மாதாவே சரணா என்னை என்ற மாதாவே சரணா
மாதாவே சருணோ என்னை என்ற மாதாவே சருணோ.
மாதாவே சரணா என்னை என்ற மாதாவே சரணா.
அம்மா மகமாரி உன் பாலகன் காத்தவராய சுவாமி உந்தன் பாதார விந்தத்துக்கு பல கோடி வந்தம் புரிந்து கொண்டேன் அம்மா.
ஆமா ஆமா ஆமா. வணக்கம் வணக்கம்.
கண்ணே காத்தவராயா, அடவாடா என் கண்ணின் மணிய,
அம்மா மகனே என் மகனே
வாடா என் கண்ணின் மணிய, வந்தோர முத்தம்
வந்தோரே முத்தோ
தானாய ராஜதுரையே.
ஆடாயல் கண்ணில் வாணிய
வந்தோரே முத்தோ ராஜதுரையே.
தாராயன் ராஜா
மகனே வாடா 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 என் கண்ணின் மணிய, வந்தோரே முத்தம் தாடாய ராஜதுரையே.
வாடாயன் கண்மணியே வந்தோரே முத்தம் ராஜதுரையே.
தாராயன் ராஜதுரையே.
கண்ணான கண்மாணிய கட்டழகா கிட்டே வாடா.
கண்ணான கண்மணியே கட்டழகா
கிட்டே வாரோம்.
கண்ணான கண்மணிய கட்டழகா கிட்டே வாடா.
கண்ணான கண்மணியே கட்டழகா கிட்ட
கட்டழகா கிட்டே வாடா. கட்டி முத்த உன்ன தாடா.
வாடாயன் கண்மணியே வந்தோரே முத்தம் ராஜதுரையே.
தாராயன் ராஜதுரையே.
வாடா என் கண்ணின் மணியே. அந்த முத்தா
வந்தோரே முத்தம்.
தாராய நாவக்கணியே.
வாடாயன் கண்மணியே வந்தோரே முத்தம் தாராயன் நாவக்கனியே.
வாடாயன் கண்மணியே
மகனே காத்தவராயா,
எம்மா.
அத்துவான கானகம் சென்றிருப்ப.
ஆமா
அங்கே சிங்க சிறுத்தை சிறுநாய் கரடி புலி வேங்கனும் சொல்லும்படியான பல விதமான மிருக ஜாதிகளை வேட்டையில் ஆடியிருப்பாய்.
ஆமா ஆமா
அதனால வேண்டி அத்துவான கானகம் சென்றீர்களே, அந்த அத்துவான கானகத்திலே நடந்ததென்ன சொல்லப்பா.
ஆமா ஆமா.
என் மகனே காத்தலிங்கோ நடந்ததென்ன சொல்லப்பா.
நடந்ததென்ன
நடந்ததென்ன சொல்லப்பா என் மகனே காத்தலிங்கம் நடந்ததென்ன சொல்லப்பா.
அட என் மகனே நடந்ததென்ன
நடந்ததென்ன சொல்லப்பா. அட என் மகனே காத்தலிங்கோ நடந்ததென்ன சொல்லப்பா.
நடந்ததென்ன சொல்லப்பா.
நடந்ததென்ன அட என் மகனே நடந்ததென்ன சொல்லப்பா.
காத்தலிங்கம் நடந்ததென்ன சொல்லப்பா.
நடந்ததென்ன சொல்ல அறந்தவானந்தானில.
நடந்ததென்ன சொல்ல
நடந்ததென்ன சொல்ல அடந்தவானந்தானில.
நடந்ததென்ன சொல்ல
காணாத காட்சி எல்லாம் கண்டாயோ என் மகனே.
நடந்ததென்ன சொல்லப்பா.
அட என் மகனே காத்தாலிங்கோ நடந்ததென்ன சொல்லப்பா.
நடந்ததென்ன
இங்கிருந்து அத்துவான கானகம் சென்றீர்களே, சிங்கத்தை கொன்னிருப்பீங்க,
ஆமா ஆமா
ஆமா
சிறுத்தையை கொன்னிருப்பீங்க.
ஆமா.
ஆமா ஏ
அங்க என்ன நடந்துச்சு, என்ன சமாச்சாரம்?
ஏமோ எனக்கு இப்பதாமா வருது வருது வருது.
ஆஹா
என்னடா
கானகத்துல நடந்து எனக்கு இப்பதாமா ஞாபகம் வருது.
ஆமா
என்ன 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 ஞாபகம்?
எம்மா நானும் கானகத்துக்குள்ளே சின்ன மகாராஜா என்னை எப்படியோ கூப்பிட்டுட்டு வந்துட்டான்.
ஏ ஆமா ஏ
ஆமா,
எம்மா அந்த சென்னி மாலை ஓரத்திலே, சென்னி மாலை ஓரத்திலே,
ஏ ராமா ரகு ராமா ராமா ரகு ராமா.
ஒரு சிட்டுக்கு நான் கண்ணி வச்சேன், சிட்டுக்கு நான் கண்ணி வச்சேன்.
அவ சென்னிமலை ஓரத்தில, சென்னிமலை ஓரத்தில
அட ரமரேகோ ரமஜயோ ரமரேகோ ரமஜயோ.
நான் சிட்டிக்கு தான் தண்ணி வச்ச, சிட்டிக்கு தான் கண்ணி வச்ச.
சென்னிமலை ஓரத்திலே ஒரு சிட்டுக்கு நான் கண்ணி வச்சேன்.
ஆமா
அந்த சிட்டு வீடும் கண்ணியிலே சிட்டு விழுந்ததம்மா.
ஆமா ஆமா. கண்ணேயில
ஆமா,
விழுந்தாரம்மா.
சிட்டு வீடும் கண்ணியிலே அம்மா, கண்ணியிலே தாயே சிட்டு அம்மா விழுந்ததம்மா.
சிட்டியிலே அம்மா கண்ணீரே அம்மா கண்ணீரே தாய சிட்டே அம்மா விழுந்தாரம்மா.
அந்த சென்னிமலை ஓரத்திலே ஒரு சிட்டுக்கு நான் கண்ணி வைத்தேன்.
ஆமா
ஆமா.
அந்த சிட்டு விழும் கண்ணியில தேன் சிட்டானது விழுந்ததம்மா.
ஆமா
இலே இலே இலே, ஒரு தேன் வீழ்ந்திருக்கிறிய.
அம்மா. ஆமா
ஆமா
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தேன் குடித்து பெண் வளர்ந்தவன்.
ஆமா
நீ என்னடா அண்ணா தேனை கொண்டு வராத,
ஆமா
ஆமா.
பார்த்துட்டு வந்தாங்கறியே, போய் அதை கையோட கொண்டு வாடா போடா.
அட ஏமா நீ வேற. ஏ சின்ன அம்மாவுக்கு ஒட்டுமே புரியல.
ஆமா. அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலடா, புரியல,
புரியல இல்ல, ஒன்னும் புரியலன்னு.
ஒன்னும் புரியல அம்மா.
ஒண்ணு மூளை புரியல.
அந்த மாசி மாலை ஓரத்திலே, மாசி மாலை ஓரத்திலே
அட ராமா ரகு ராமா ராமா ரகு ராமா.
அந்த மானுக்கு நான் கண்ணி வச்ச, மானுக்கு நான் கண்ணி வச்சேன்.
அந்த மாசி மாலை ஓரத்தில, மாசி மாலை ஓரத்தில
ராமரேகோ ரமஜயோ ராமரேகோ ரமஜயோ.
நான் மாளிகை தான் கண்ணி வச்சேன், மாளிகை தான் கண்ணி வச்சேன்.
மாசி மலை ஓரத்திலே ஒரு மானுக்கு நான் கண்ணி வைத்தேன்.
ஆமா ஆமா
அந்த மானை வீழும் கண்ணியிலே ஒரு மாலை வந்து விழுந்ததம்மா.
ஆமா. மாலை விழ கண்ணீர மாலை வந்து விழுந்ததம்மா.
ஆமா, மானை வீழும் கண்ணியிலே அம்மா, கண்ணியிலே அம்மா, மாலை வந்து தாயே விழுந்ததம்மா.
மணி விழா கண்ணீரே அம்மா கண்ணீரே தாய மாலை வந்து விழுந்ததம்மா.
அந்த மாசி மலை ஓரத்திலே ஒரு மானுக்கு நான் கண்ணி வைத்தேன்.
ஆமா சரிதான்.
அந்த மானு விழும் கண்ணியில ஒரு மாலையானது வந்து விழுந்ததம்மா.
ஏண்டா கண்ணே, நான் சொல்றேன்னு கோச்சிக்காத.
அம்மா
என்ன?
என்னது?
சமயபுரத்துல
ஆமாம்
ஆமா
8ஓட 8 நாள் தேர் திருவிழா நடக்கும் போது
ஆமா
ஆமாம்
என் மேல போடாத மாலை இல்ல,
ஆமா
ஆமாம்
தண்ட மாலைன்னும்
ஆமா
ஆமாம்
தாமரை மாலை இன்னும்
ஆமா.
ஆமாம்.
சம்மங்கி மாலை, அரளி மாலை, இன்னும் பலவிதமான மல்லிகைப்பூ மாலை,
ஆமா
ஆமா
இத்தனை மாலையை போட்டு பார்த்த எனக்கு நீ பார்த்துட்டு வந்த மாலையை போட்டு பார்க்க எனக்கு ஆசை இருக்காதா?
ஆமா
ஆமா
ஏண்டா டேய், பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றியே,
ஆமா
ஆமாம்.
அந்த மாலையால கொண்டே வந்தா மாரியமான
ஆமா.
அந்த மாலை
மயிலோமரா.
மாலையால கொண்டு வந்தா மாலை மாலை
ஆமா, மலையதை கண்ணை கொண்டு வந்தார் இந்த மாரிமானோ அப்பா மயிலோ மோனவன்.
மாலை அப்பா கொண்டு வந்தார் அந்த மாலை மானா அப்பா
மாலையதை மாறி
மாலையை கொண்டு வந்து கையில கொடுத்து, எம்மா அங்க வாரு, அண்ணன் வீட்டுல வந்து பெரிய பெரிய மாலை வரும்,
ஆமா
ஆமா
அதை விட நான் கொண்டு வந்திருக்க மாலை தான் பெருசுன்னு கையில கொடுத்து
ஆமா
ஆமா
உன் கயித்துல போட்டுக்கணும்னு சொன்னா அது அர்த்தம் சந்தோஷம்.
ஆமா
என் மனசு நல்லா இருக்கும். மாலையை பார்த்துட்டு வந்தேன், மாலையை பார்த்துட்டு வந்தேன்னா ஏண்டா காசு கொடுத்து வாங்குறதுக்கு இல்லைன்னா ஒரு 200 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டியதானே?
அம்மா என்னடா இது?
என்னடா போச்சு?
எம்மா மாலை என்ன கயித்துல போடுற மாலை நினைச்சுக்கிட்டியா?
நீ தாண்டா தேனு பார்த்துட்டு வந்தேன் மாலை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றியே தவிர நீ சொல்வது எனக்கு ஒண்ணு விளக்கம் புரியவில்லை.
ஆமா ஆமா
ஆமா. எம்மா மாலை என்ன கழுத்துல போடுற மாலை கிடையாது.
ஆமா
அதான் அம்மாவுக்கு வயசாகுதா இல்லையோ, புத்தி உரைக்கல ஒண்ணும்.
வயசாகி போச்சு, குறைக்கல.
நம்ம சொல்றதை புரிஞ்சுக்கிறாங்களா பாரு.
எடுத்துனா எடுத்து சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
ஏதோ ஒரு வயசு புள்ள சொல்லுது, அது என்னவா இருக்கு ஏதா இருக்கும், அதை கேட்கணும் ஒரு இது இருக்குதா?
சொல்லுண்ணா கேட்பாங்க.
எம்மா அது மாலை என்ன மாலை இல்ல, ஆரியப்பூ மாலை அம்மா.
ஆமா மாலை என்றால் மாலை இல்ல, ஆரியப்போ மாலை அம்மா.
ஆமா மாலை என்ன மாலை இல்ல எம்மா, மாலை இல்ல தாயே ஆரியப்பூ எம்மா மாலை அம்மா.
மாலை என்ன அம்மா, மாலை இல்லை அம்மா, மாலை இல்லை தாய ஆரியப்போ மாலை அம்மா.
மாலை என்ன அது சாதாரண மாலை கிடையாது, ஆரியப்பூ மாலை.
ஆமா
ஏய் ஏண்டா வாய்ப்பு இருக்கிறீங்க நீங்க வேறையா?
ஆரிய மாலை.
மாலைனாவே ஆறி போய் தான் இருக்கும், சூடா இருந்தா அதுக்கு பேர் மாலையாது.
ஏம்மா
வாவ்,
அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் இப்ப ஏதாவது சொல்லிவிட போறோமா?
ஏ நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலடா.
நான் செத்தா மறப்பேனோதான் செல்வி அந்த மாலை பெண்ணே.
ஆமா நான் செத்தா மாலை பேரும் செல்வி இந்த மாலை பெண்ணு.
ஆமா அம்மா நீ நினைக்கிற மாதிரி அது ஆறி போன மாலை கிடையாது,
ஆ ஆ ஆ
புது மாலை இல்லை.
சூடா இருக்கிற மாலை கிடையாது.
சரி
அத்தியப்பட்டு ஆரிய தேசத்திலே வந்து வரக்கூடிய
இரு இரு, என்ன ஊர் சொல்ற?
ஆமா
என்ன ஊரு, என்ன ஊரு?
சொல்லியே முடிச்சிடறமா இருமா, எனக்கு மனசு மனசு அப்படி படுகு படுகு அடிக்குது.
டேய் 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 ஏய் என்னடா சொல்றத பார்த்தா எனக்கு நெஞ்சு வலி வந்துட மாட்டேங்கடா.
எம்மா அத்தியப்பட்டு ஆரியப்பூ தேசத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆச்சாவாகிய ஆரியப்பூ மாலை.
வராது வராது வராதுமா. ஆமா
யாரு?
ஆரிய பூமாலை.
ஆச்சாவாகிய ஆரியப்பூ மாலை.
இல்லை உங்களை நான் எங்கடா வேட்டைக்கு போக சொன்னேன்?
எம்மா கானகத்துக்கு வேட்டையாட போக சொன்னீங்க,
கானகத்துக்கு போக சொன்ன,
எந்த திசைக்கு போக வேணாம்னு சொன்னேன்?
தெக்க போவானான்னு சொன்ன.
தென் திசை போக வேணாம்னு சொன்னீங்க.
இப்ப தென் திசைக்கு வேட்டைக்கு சென்று வந்து
ஆமா
ஆமா
ஆரியமாலைய பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா
ஆமா
அவளை பார்த்ததுல இருந்து எனக்கு தூக்கம் வரலாங்கிறியே.
ஆமா
ஆமா
அட பாவி நல்ல பாவி அழிகாரா அழிகாரா அடகானே ஐயையோ சண்டாளனே.
அழிகாலா லோகமாலா பாவி நல்ல பாவி பரிகாரா பரிகாரா சண்டாளனே ஐயோ
அதிகாரா அதிகாரா தேவா தேவா சண்டாளனே ஐயையோ சதிகாரா அதிகாரா நாம துரோகி ஐயையோ நான் என்ன செய்வேனோ?
அதிகாரா யோகமாலா
சண்டாள.
ஐயோ அதிகாரா அதிகாரா மலகாளி ஐயோ என்ன செய்வேன்?
அதிகாரா தேவா தேவா சண்டாள கொலகார பாவி, உன்னை நான் எங்க போக வேணாம்னு சொன்னேனோ அங்க போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமா அம்மா, நானா சிவன் தான் இருந்தேன்.
ஆமா.
சின்ன தான் என்ன சொன்னா, என்ன அம்மா கடந்து போறாங்க,
என்ன சொன்னான்?
ஆமா.
தென் திசையில தான் அதிகமாக மிருக ஜாதிகள் இருக்கும், நம்ம போனா கொல்லாம கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி அழிச்சிட்டு போயிட்டு என் மனுஷனை கெடுத்துட்டாமா.
ஆமா. ஆமா. ஆமா.
அவன் கெடுக்கிறான்டா.
கெடுத்துட்டான். ஒன்னும் தெரியாது
உனக்கு எங்கடா போறது புத்தி?
அவனுக்கு, ஒன்னும் தெரியாது, வேற சூப்புவான் உன் மாவன்.
அதானே கேக்குறேன்.
அம்மா, நீ எவ்வளவு சொன்ன போதிலும் தெரியும்,
ஆமா.
ஆமாம்.
அத்தியப்பட்டு ஆரியப்பூர் தேசத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆச்சாவாகிய ஆரியமாலாய நானும் கல்யாணம் பண்ண வேண்டும், கட்டி சுகம் காண வேண்டும், கல்யாணம் பண்றதுக்கு வரக்கூடுமா?
ஆமா. வேண்டாம்.
நீ கல்யாணம் பண்ணி கட்டி பிடிக்கணுமா?
ஆமா.
ஏடா போடா பைத்தியக்காரா, நீ கல்யாணம் கல்யாணங்கிறிய.
ஆமா.
ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணணும்னா அப்பா அம்மா கையை எதிர்பார்க்க கூடாது.
ஆமா.
10 ரூபா அவன் தனியா சம்பாதிக்க கத்துக்கணும்.
ஏம்மா?
அப்பதான் கல்யாணம் பண்ணணும்.
ஆமா.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சம்பாரிச்சு கொடுத்து தம்பி கட்டிக்கிட்டா நம்ம கட்டிக்கிட்டு வச்சுக்க.
ஆமா.
நாளைக்கு பொண்டாட்டி ஒரு சோப்பு கேட்பா.
ஆமா.
அப்ப போய் அப்பா கிட்ட ஒரு 200 ரூபா பணம் கொடுப்பா, என் பொண்டாட்டி சோப்பு கேட்கறேன்னு கேட்க முடியாது.
ஆமா.
அரிசி இல்ல சோத்துக்கு கேட்பா. சம்பாதிக்கிறனா இருந்தா எந்த நேரமும் 500 1000 கையில பணம் இருக்கும்.
ஆமா.
சம்பாதிக்க தெரியாதவனா இருந்தா கையில பணம் இருக்குமா?
இருக்காது.
உனக்கு என்ன சம்பாதிக்கிற வயசே வரல, அதுக்குள்ள அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணணுங்கிற.
ஆமா.
சொன்னா கேளு, இதெல்லாம் சின்ன புள்ள, எல்லாத்துக்கும் மனசுல வரக்கூடிய ஆசைதான்.
ஆமா.
ஆமாம்.
ஒரு புள்ள நல்லா ரோட்ல நடந்து போவோம்.
ஆமா.
உனக்கு வயசு இப்ப 16 20 வயசு ஆகுது.
ஆமா.
அந்த வயசு புள்ளைய பார்த்தா
ஆமா.
ஆமாம்.
உன் கண்ணு அந்த புள்ள முகத்தை பார்த்து செம்ம பிகரா இருக்காடா, கல்யாணம் பண்ணா இவ்வளவுதான்டா கல்யாணம் பண்ணணும்
ஆமா. ஆமா.
ஆமா.
அப்படின்னு முத நாள் சொல்லுவேன்.
ஆமா.
ரெண்டாவது நாள் அந்த புள்ளைய விட இன்னொரு புள்ள ஒரு அழகா வருதுன்னு வச்சுக்க, இதுலடா பிகரு, இந்த புள்ளைய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா. ஆமா.
கண்ணே, பருவம் என்பது எல்லாத்துக்கும் உண்டு.
அம்மா.
ஆமா.
பருவத்துல பண்ணிய பார்த்தாலும் உன் கண்ணுக்கு அது பொண்ணாதான் தெரியும்.
ஆமா.
சொன்னா கேளு, நீ வேட்டையாடிட்டு வந்த கலப்புல அவளை பார்த்துட்டு வந்த ஆசையில பேசுற.
ஆமா.
வீட்டுக்கு போ, பொங்க சோறு இருக்குது.
ஆமா. ஆமா.
இன்னைக்கு எல்லாம் ஊர் சனமே சேர்ந்து எனக்கு பொங்க வச்சிருக்குது.
ஆமா.
அந்த பொங்க படைச்ச பொங்க அப்படியே இருக்கு.
இருக்கு.
பொங்கலை சாப்பிடு.
ஆமா.
தேங்காய் மூலி இருக்குது, மாவிளக்கு இருக்குது.
ஆமா. ஆமா.
உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் சாப்பிட்டு நிம்மதியா தூங்கு.
ஆமா. ஆமா.